அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறேன். நம்ம நிறைய வெரைட்டியில் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். கீரை கடைகள், சாம்பார், ரசத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வானலில் ஒரு நூறு கிராம் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு பட்டை ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கிராம்பு போட்டுக்கிறாங்க. ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் பொரியணும். ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் பொரிஞ்சது. ஒரு நாலு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் இருக்குங்க, நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி நைஸாக அரிஞ்சு சேர்த்துடலாம். கொஞ்சமாக நான் வந்து லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். திரும்ப இந்த வெங்காயம் தக்காளி நல்லா பேஸ்ட் ஆகுற வரைக்கும் நமக்கு நல்லா வதக்கணுங்க. அந்த எண்ணெயிலேயே நம்ம வதங்கி வந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது ச சப்பாத்தி கூட அவ்வளோ தூரம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நான் வதக்கிட்டு இப்போ வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நான் போட்டிருக்கேன். இது போடும்போது நமக்கு வந்து கிரேவி வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிரேவி மாதிரியும் வருங்க. பாருங்கள், இதே நல்லா அந்த வெங்காயம் தக்காளி வாசனை போகிற வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து நல்லா கைவிடாது வதக்கிட்டு இருக்க போகிறேன். பாருங்கள், நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். அதுலேயே போட்டுட்டு இதையும் நல்லா வதக்க போகிறோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசனை நல்லா உங்களுக்கு போகணும். பாருங்கள், கைவிடாத நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இருக்கேன். அது நல்லா வதங்கி முடிஞ்சது. இப்போ மசாலா எல்லாம் நம்ம போட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நான் வந்து மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்சத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நான் வந்து கரம் மசாலா ஃபைனலாக சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும். அது வரைக்கும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நம்ம அரைச்சி போடும்போது தான் உங்களுக்கு கிரேவி நல்லா இருக்குங்க. பாருங்கள், ஃபைனலாக நான் வந்து மல்லி புதினா கொஞ்சமாக போட்டு திரும்ப அந்த மசாலாவிலே வதக்க போகிறேன். இப்போ போடும்போது ஃப்ளேவரே செம்மையாக இருக்கும் அந்த மல்லி புதினா போட்டு வதக்கும் போதுங்க. அந்த மல்லி புதினாவையும் நல்லா வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கிரேவி நல்லா வரும். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆறு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நடுவிலலாம் கீரல் போட்டு வச்சுருக்கேன், நம்ம மசாலா போடுற மாதிரி. நீங்கள் நடுவில் கீரல் போட்டு செய்யும்போது அந்த மசாலா எல்லாம் உள்ளே போய் உங்களுக்கு வெந்திருக்கும் போது நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக. பாருங்கள், அந்த மசாலா எடுத்து மேலே மேலே அப்படியே கொஞ்சமாக போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு போகிறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறேன். நீங்கள் இந்த மெத்தட்லேயே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோதான். நான் வந்து மூடி வச்சிடறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம வந்து இதை போட்டுட்டு நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடணும் ஃப்ளேமை. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தாங்க நான் பார்க்க போகிறேன். பாருங்கள், கம கமன்னு வாசனையோட சூப்பரான ஒரு முட்டை பொரியல் வந்து நமக்கு வந்து ரெடியாக இருக்குது. இந்த முட்டை மசாலா வந்து உங்களுக்கு சாதம், சப்பாத்தி அவ்வளோத்துக்கும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் ஒரு கீரை கடைஞ்சி கூட சாப்பிட்லாங்க. கீரைக்கு கூட உங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்ல அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்கீரை கடைஞ்சிருக்கேங்க. சூடான சாதத்தோட இந்த முட்டை கிரேவி வச்சு நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இது ரெண்டுக்கும் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ தூரம் அருமையான காம்பினேஷனாக இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு மதியம் லஞ்சுக்கு நீங்கள் வந்து இதே மாதிரி ஒரு ப்ரிப்ரேஷன் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.